அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்ரா ஹாக்னி முத்ரா. இந்த ஹாக்னி முத்ரா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நுரையீரலை வந்து பலப்படுத்துறதுக்கும் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம செய்ய போகிற விஷயம் வந்து இன்னும் நம்ம புதுசு புதுசாக நம்ம எண்ணங்களை தோன்றதுக்குமே இந்த முத்ரா வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து நம்ம ஒரே நாளில் நிறைய பேர் படிப்பாங்க. அது திரும்பி போய் நம்ம ஞாபகப்படுத்தும் போது அந்த புக்கில் என்னென்ன படித்தோம் ஞாபகம் வராது. ஸோ அதுமாரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம இந்த முத்ரா எப்போதுமே செஞ்சுட்டு இருக்கிறதுனால அந்த என்னென்ன படித்தோம், நம்ம என்னென்னலாம் பேசினாங்க, அந்த எண்ணங்கள்லாம் உள்ளுக்குள்ளேருந்து மெமரியிலேருந்து நல்லா நம்மளுக்கு வந்து பேசுகிறதுக்கோ எண்ணங்கள் சிந்திக்க தோன்றதுக்கோ இந்த முத்ரா வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனாலவே என்ன வேணால் மே மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் இது மாதிரிலாம் பண்ணும்போது இந்த முத்ராவில் வந்து நம்ம இருக்கும்போது அதோடைய ஃபுல் ஈடுபாட்டோட நம்ம வந்து அதை கவனிக்கிறதுக்கும் அந்த சிந்தனை புதுசு புதுசாக நம்ம தோன்றதுக்கும் இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய இரு கைகள்லையுமே ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு இப்போது இரண்டு கட்டை விரலையுமே அந்த நுனியை வந்து ஒன்றா இணைக்கணும். இரண்டு ஆள்காட்டி விரல் நுனியை ஒன்றா இணைக்கணும். இரண்டு நடுவிரலையும் நுனிகளை ஒன்றா இணைக்கணும். இரண்டு மோதிர விரல் நுனியும் ஒன்றா இணைக்கணும். அதே போல் இரண்டு சுண்டு விரல்லையும் அந்த நுனிகளை வந்து ஒன்றாக இணைக்கணும். இது போல் இந்த எல் ஐந்து விரலுடைய நுனிகளையும் இது போல் இணைச்சிட்டு நம்மளுடைய செஸ்ட் கிட்ட இது போல் நம்ம கையை வச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷர் அந்த நுனிகளில். இப்போது இதே ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணணும். நம்ம புருவ மத்தியில் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை வச்சுட்டு கழுத்து, முதுகு, தலை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வச்சு இந்த முத்ரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சீரான மூச்சில் இருக்கணும். ரிலாக்ஸ். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுடைய இந்த முத்ரால வலது மூளையும் இடது மூளையும் ஒருங்கிணைந்து ஒரே நிலையா செயல்படுறதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கணும். நம்மளுடைய பஞ்சபூத சக்தியுமே ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முத்ரா ஹாக்னி முத்ரா. இப்போ இந்த முத்ரா செய்யும் போது நம்மளுடைய மூச்சு வந்து ரொம்ப ஆழமாகுது. ஆழமாகும் போது நம்மளுடைய நுரையீரல் வந்து நல்லா பலம் பெறுது. அப்போ பலம் பெறும்போது நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீரான நிலைக்கும் நம்மளுடைய மூளை செல்கள் எல்லாமே புத்துணர்ச்சி அடைஞ்சு ஞாபக சக்தியை அதிகரிக்கும். புதிய புதிய எண்ணங்கள் வந்து உருவாகிறதுக்கு தோன்றதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நம்மளோட என் எவ்வளோ பெரிய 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 ஆள்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த முத்ரா வந்து எப்போதுமே நம்ம வச்சிருக்கிறத பார்க்கலாம். அவங்களுக்குலாம் அந்த கிரியேட்டிவிட்டி மைண்ட் வந்து தோன்றதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எப்போதுமே இது வந்து நம்ம நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், வேலை செய்கிறவங்க, சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த இதை செய்யலாம். ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய முத்ரா இது. நம்ம சாதாரண உட்காந்துருக்கும் போதும், படுத்திருக்கும் போது, நிற்கும் போது, நடக்கும் போது எல்லா நேரங்களையும் நம்ம இதை செய்யலாம். நீண்ட நேரம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முத்ராவும் கூட இது. இப்போ எல்லாருமே இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த நுனிகள்லையும் நம்மளுடைய புருவ மத்தியிலையும் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அப்போதான் வந்து நம்ம அதோடைய முழு பலனையும் நம்ம வந்து அனுபவிக்க முடியும். இப்போ நம்ம ப்ரெஷர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ரெஷர் பாயிண்ட்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் தெரியும். ஒரு நம்ம பாடிக்குள்ளே அந்த கைகளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு வந்து ஒரு வைப்ரேஷன் தெரியும். பாசிட்டிவிட்டி எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். உடலில் வந்து பிராண சக்தி அதிகரிக்கும். அதே போல் நம்ம பிரபஞ்ச சக்தியோட நம்மளோட ஆத்ம சக்தியும் நம்ம வந்து ஒருங்கிணைந்து ஒரு powerful mind and powerful body வந்து நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து நம்ம நல்லா உணரலாம். ஸோ எல்லாருமே ஆக்னி முத்ரா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு ஒரு முத்ராவோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.